அகில உலக தேசிய தேவாங்கர் முன்னேற்றக் கழகத்தின் லோகோ மற்றும் கட்சிக் கொடி அறிமுக விழா. அகில உலக தேசிய தேவாங்கர் முன்னேற்றக் கழகத்தின் லோகோ மற்றும் கொடி அறிமுக விழா பெருமாநல்லூர் அருகே கணக்கம்பாளையம் தனியார் மஹாலில் தேசிய தேவாங்கர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில ஆலோசனைக் குழு தலைவர் ஆசைத்தம்பி தலைமையில் மாநில நிறுவன தலைவர் டாக்டர் ஜீவன்குமார், மாநில பொதுச் செயலாளர் முத்து கருப்பணசாமி முன்னிலையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் வேலுச்சாமி, மாநில துணை செயலாளர் மல்லிகார்ஜுனன், இந்தி பண்டிட் மாநில பொருளாளர் ஜெயராமன், மாநில இளைஞரணி தலைவர் சுரேஷ்குமார், மாநில மகளிர் அணி தலைவி ஆசிரியை கோமதி பிரியா மற்றும் மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள் மகேந்திரன், பி. பொம்மண்ணன், வெங்கடேஷ், வெள்ளியங்கிரி, சிவகுமார், ராமகிருஷ்ணன், ஆர்த்தி ஆப்டிகல்ஸ் ராமராஜ், இளங்கோவன், உமதி, கமலவேணி, குருநாதன், கொடுவாய் கதிர்வேல், கோச்சர் நாகராஜ் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் மாநில நிறுவன தலைவர் ஜீவன் குமார் பேசுகையில், தமிழக அரசு விசைத்தறிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது போல் கைத்தறி நெசவாளர்களுக்கும் அரசு சலுகைகள் வழங்கிட வேண்டும் எனவும், கைத்தறி நெசவாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும், கைத்தறி தொழில் செய்யும் பெண்களுக்கு அரசிடம் இருந்து அதிகமான மானியம் வழங்க வேண்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்.
வழிநடத்தி கொண்டு போக மாட்டோம் சார். ஆங்கே எதுக்காக ஆரம்பிச்சிட்டாரு? அங்கே குறிக்கோளே நாம் ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சு நிறைய கொள்கைகளோட ஆரம்பிச்சிட்டாரு. இல்ல நமக்கு ஹெல்ப் மாஸ்க் இருக்கு, கண்டிப்பாங்க ಇರಬೇಕಲ್ಲ. ನಾವು மட்டும் நினைச்சிட ಸಾಲದು, ನಮ್ಮ ಆಳುಗಳು ಎಲ್ಲಾರುமே ಸೇರಿ ಎಲ್ಲೆಲ್ಲೆಲ್ಲ ನಮ್ಮ ಆಳುಗಳು ಇದ್ದಾರೋ ಎಲ್ಲರನ್ನು ಕೂರಿಸಿ ನಾವು வெற்றிகரಂಗೆ முன்னாடி வந்து நிಲ್ಲಬೇಕು. இதுதான் என்னோட ஆசை.